நாற்பத்தைந்தாவது இத்தலத்தில் மொத்தம் பதினோரு விநாயகர்கள் உள்ளனர். நாற்பத்து ஆறாவது மங்களநாதர் சன்னதியை சுற்றி வரும்போது இடது பக்க மூலையில் மகாலட்சுமியை வழிபடலாம். நாற்பத்தி ஏழாவது இத்தலத்தில் உள்ள ராஜகோபுரத்தில் சர்பேஸ்வரர் சிலை உள்ளது. நாற்பத்தி எட்டாவது உலகத்தில் முதலில் தோன்றிய கோவில் என்ற சிறப்பு உத்தரகோசமங்கை தலத்துக்கு உண்டு. இந்த ஆலயம் சிதம்பரம் கோவிலுக்கு முன்பே தோன்றியது. நாற்பத்து ஒன்பதாவது நடராஜர் இங்கு அறையில் ஆடிய பின்னர்தான் சிதம்பரத்தில் அம்பலத்தில் ஆடினார். ஐம்பதாவது இது அம்பிகைக்கு பிரணவ பொருள் உபதேசித்த இடம். ஐம்பத்தி ஒன்றாவது இங்குள்ள மங்களநாதர் லிங்க வடிவில் உள்ளார். ஐம்பத்தி இரண்டாவது தலைவிருட்சமான இலந்த மரம் மிக மிக தொன்மையானதும் இன்று வரை உயிருடன் உள்ளதும் பல அருள் தலைமுறைகளையும் முனிவர்கள் தரிசித்த தல விருட்சம் ஆகும். இந்த இலந்த மரம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உள்ளது. ஐம்பத்து மூன்றாம் வேதவியாசரும் பாராசரும் காகபுஜண்டரிஜி மிருகண்டு முனிவர்கள் பூஜித்த தலம். ஐம்பத்து நான்காவது உலகில் உள்ள ஆயிரத்து எண்பத்து ஏழு சிவாலயங்களிலும் இருக்கும் அருட்சக்திகளை தன் நகத்தே கொண்டு விளங்கும் சகசிரலிங்கம் இங்குள்ளது. ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு இரண்டு திருவிழா இங்கு நடத்தப்படுகிறது. ஒன்று சித்திரை திருவிழா, இன்னொன்று மார்கழி திருவாதிரை திருவிழா. ஐம்பத்து ஆறாவது இத்திருத்தலத்தில் ஒன்பது தீர்த்தங்கள் உள்ளது. ஐம்பத்தி ஏழாவது சிவபெருமானால் பரதநாட்டிய கலையை உலக மக்களுக்கு முதல் முதலில் அறிமுகம் செய்யப்பட்ட திருத்தலமாகும். ஐம்பத்து எட்டாம் ஈசன் ஈஸ்வரி பிறந்த ஊரான உத்திரகோச மங்கையில் ஒரு முறை பக்தர்கள் வந்து மிதித்தால் சொர்க்கம் செல்லுவது நிச்சயமாகும். ஐம்பத்து ஒன்பதாவது உத்தரகோசமங்கை திருத்தலமானது ஸ்ரீராமருக்கு ஈசன் சிவலிங்கம் வழங்கி சேது சமுத்திரத்தில் பாலம் போட உத்தரவு வழங்கிய இடமாகும். அறுபதாவது இத்தலத்தில் மாணிக்க வாசகர் பாடிய பொன்னூஞ்சல் பாடலை குழந்தைகளை தாளாட்டும் போது பாடினால் குழந்தைகள் உயரமாகவும் உன்னதமாகவும் வாழ்வார்கள் என்பது பக்தர்கள் நம்பிக்கையாகும்.